மேலே ஏறக்கு இவ்வளோ சிரமமாக இருக்கிறங்காட்டி இந்த தொட்டியை க்ளீன் பண்ணியே இப்போ மூணு வருஷத்துக்கு மேலாச்சு. வெறும் மருந்து மட்டும் இந்த இதில் ஊற்றிட்டு இருக்காங்க. உள்ள தொட்டி இறங்கி இது வரைக்கும் சுத்தம் பண்ண முடியல. இந்த சூழலில் பார்த்தீங்கன்னா இந்த சைடு இருந்த பீஸ் எல்லாம் ஒவ்வொன்றா கலண்டு விழுந்திருக்கு. ஒவ்வொன்றும் பார்த்தா இருபத்தஞ்சிலேருந்து ஐம்பது கிலோ வரும் போல் காங்கிரீட்டோடு சேர்த்து. கீழே யாராவது மேலே விழுந்தா உயிருக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கும். அது இல்லாமல் இந்த தொட்டியோட நிலைமை பார்த்தா உள்ள பாசனம் பிடிச்சி துருப்பேறி ரொம்ப குடிநீருக்கு பயன்படுத்த முடியாத அளவுக்கு இருக்குது. அச்சுறுத்தல் பொதுமக்களுக்கு. முடிஞ்ச வரைக்கும் விரைவாக, இதுவே தாமதம் தான். மூணு வருஷத்துக்கு முன்னாடி இடிச்சிருக்க வேண்டிய தொட்டி இன்னைக்கு வரைக்கும் அப்படியே இடிச்சிருக்காங்க. ஒவ்வொரு பார்ட்டாக தனித்தனியாக கலண்டு விழுகுது. மொத்த தொட்டி எப்போ விழுகுன்னு தெரியல. தொடர்ச்சியாக மழையும் வேறு வந்துகிட்டே இருக்குது இந்த ஒரு மாதமாக. இதோட ஆபத்தை உணர்ந்து உடனடியாக அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். ஒவ்வொரு அதிகாரியும் வர்றாங்க, பார்க்குறாங்க, உடனடியாக அதுக்கு நடவடிக்கை எடுக்கிறேன்னு போகிறாங்க. மறுபடியும்.